ஷாம், சீக்கிரம் வந்து கேக் கட் பண்ணு, டைம் ஆகுது இல்ல.
அம்மா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், என் ஃப்ரெண்ட் எல்லாம் பர்த்டே பார்ட்டிக்கு வந்துடுவாங்கம்மா.
இப்ப நீ வந்து கேக் கட் பண்றியா என்ன? எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போறேன்.
Happy birthday Sam. Thank you monkey boy. அம்மா இங்க பாருங்க, மங்கி பாய் வந்துட்டான். மங்கி பாய், மிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
இதோ வந்துட்டே இருக்காங்க.
சரி வா நம்ம போலாம்.
Happy birthday Sham.
Happy birthday. ஐயோ, சி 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 சிங்கம் சிங்கம். ஷாம், உனக்கு சிங்கம் கூட ஃப்ரெண்டாடா?
அம்மா இந்த சிங்கம் கூட என் ஃப்ரெண்டு தான், நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம்.
ஆண்டி, நான் சாமோட பர்த்டே கேக் சாப்பிட தான் வந்தேன், உங்களே இல்ல, பயப்படாதீங்க, வாங்க.
ஓ அப்படியா? அப்படின்னா சரி. ஷாம், உன் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்துட்டாங்களா, வந்து கேக் வெட்டு.
சரிம்மா, தோ உடனே வந்து கேக் கட் பண்றேன்.
எவ்வளவு டேஸ்டியான கேக்கு.
ஏய் ரத்த காட்டேரி, நான் தானே உன்னை பார்ட்டிக்கே கூப்பிடல, அப்புறம் நீ எப்படி வந்த?
என்ன பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிடாம நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. இந்த கேக்கு ஃபுல்லா நான் ஒண்டியாவே சாப்பிட போறேன்.
ஏய், ஒழுங்கு மரியாதையா அந்த கேக்கை எங்க கிட்ட கொடுத்துரு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன என்னையே நீ பயமுறுத்தி பாக்குறியா? ஒழுங்கா போயிடு, இல்ல ஒன்ன.
ஏய், ஒழுங்கு மரியாதையா அந்த கேக்கை எங்க கிட்ட கொடுத்துரு.
ஏய், என்கிட்டயே இருந்து நீ கேக்க பிடுங்குறியா?
ஏய் ரத்த காட்டேரி, ஒழுங்கா ஷாமோட கேக்க கொடுத்துரு, இல்லன்னா உன்னை கடிச்சு வச்சிடுவேன்.
ஏய், உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சா?
ஐயோ, தலை சுத்துதே.
சிங்கம் சிங்கம் அங்க பாரு, அந்த ரத்த காட்டேரி என் கேக்க புடுங்கிச்சு. எப்படியாவது அந்த ரத்த காட்டேரி கிட்ட இருந்து என் கேக்க வாங்கி கூட.
ஏ ரத்த காட்டேரி, ஒழுங்கா அந்த கேக்க திருப்பி கொடுத்துரு, இல்லன்னா நான் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் தெரியுமா?
ஏ சிங்கம், உனக்கு அவ்வளவு தைரியமா?
ஷாம், இந்த ரத்த காட்டேரி என்னை விட சக்தி வாய்ந்ததா இருக்குது, என்ன மன்னிச்சிரு ஷாம்.
இன்னும் வேற யாராவது இருக்கிறீங்களா கேக்கு வேணும்னு என்கிட்ட அடி வாங்குறதுக்கு? தைரியம் தான், வாங்க வாங்க வாங்க.
ஏ ரத்த காட்டேரி, நீ இங்கே நில்லு, இன்னும் 5 நிமிஷத்துல நான் ஒருத்தர் கூட்டிட்டு வரேன் பாரு.
நான் இங்கே நிக்கிறேன், நீ யார வேணா கூட்டிட்டு வா. போ.
ம். ஏ முதல்ல இங்க பாரு, இந்த ரத்த காட்டேரி தான். இதுதான் என் கேக் அப்படின்னு தரவே மாட்டேங்குது. நீ என்னன்னு போய் கவனி.
போயும் போயும் இந்த முதலைய கூட்டிட்டு வந்தியே, அது என்ன என்ன பண்ணிட போகுது?
ரத்த காட்டேரி, என்னையா கேவலமா பேசுன? கேக்குக்கு பதில் உன்ன சாப்பிட போறேன் பார்.
ஐயோ, இந்த முதல்ல என்ன சாப்பிடுற போல இருக்க. எஸ்கே.
முதல்ல நீ சூப்பர் வேலை செஞ்ச. அந்த ரத்த காட்டேரி பயந்து ஓடியே போயிடுச்சு.
ஏய் சாம், அங்க பாரு, முதல்ல உன் கேக் எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு.
ஏ முதல்ல அந்த கேக்கெல்லாம் ஏன் சாப்பிட்ட? அந்த டேபிளையும் சாப்பிட்டியா?
ஐயோ ஷாம், இங்க என்னடா நடக்குது? முதல்ல இந்த முதல்ல திருத்தி விடுறா. வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருளா சாப்பிடுற போல இருக்குதேடா.
ஏ முதல்ல என்ன பண்ற? வீட்ல இருக்க எல்லா பொருளையும் சாப்பிட்டுட்டு இருக்க. இங்க இருந்து ஃபர்ஸ்ட் நீ வெளிய போ.
ஓகே ஷாம், பாய், நான் வரேன்.
அம்மா எனக்கு காசு கொடுமா, நான் போய் வேற கேக் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, வாங்கின கேக்க ஒழுங்கா வெட்டிட்ட, இதுல இன்னொரு கேக்கா ஒன்ன.
ஐயோ அம்மா வேணாம்மா, என்ன விட்டுருங்க.